ஹாய்.
ஹாய், வணக்கம் நண்பர்களே.
செல்லார் கோயில் வியூ பாயிண்ட் தானே அது? அங்கே அது
முதியவர்கள் கொஞ்சம் விலகிங்க.
1996ல கட்டினது. இது யாருக்குமே தெரியாது. ரீசெண்டாக ஒரு 10 இயர்ஸ் தான் ஃபேமஸாக இருக்கு.
30
டாப் தான் பெருமாள் கோயில்.
பாதை எங்கிட்டு இருக்கு?
பாதை வந்து அந்த ரோட்ல போகணும்.
அங்கிட்டு அந்த குழுவலி.
பயன்படுதுன்னு சொன்னேன், மறந்துட்டேன்.
நேரம் ரொம்ப கம்மியான நேரத்தினால போலாம்டா, வாடா வீட்டுல சாப்பிட சொல்லிட்டேன்.
எதுவும் ஃபுட்டுக்கிட்டு எதுவும் வாங்கலை.
லோயர் கேம்ப்ல இருந்து 2 கிலோமீட்டரு. வாங்க, என்ஜாய் பண்ணுங்க.
மெதுவாக போ. ஹாய்.
ஹாய், வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி லோயர் கேம்பில் இருக்க தொட்டிப்பாலம் தான் லைவாக தொட்டிப்பாலத்து வழியாக நடந்து போகிறோம். தண்ணி எமிட்டு போகுதுன்னு பாருங்கள், கம்மியாக போயிட்டுருக்கு. இதில் அதிகமாக போகும்போது சிறப்பாக இருக்கும். ஆமாம், நாங்கள் நம்ம நண்பர்கள்லாம் பார்க்க போகலாம். ஏன் வாடா நண்பா. கிட்டத்தட்ட 6 அடி உயரம் இருக்குது இந்த பாலம். அண்ணா, இது கட்டி எத்தனை வருஷம் ஆகும்? தொட்டி பாலம். இந்த தொட்டி பாலத்தோட சிறப்பு அம்சமே, எல்லா ஊர்லேயும் வெறும் பாலம் மட்டும்தான் பார்த்துருப்பீங்க ஆற்றை கடக்கிறதுக்கு. இந்த ஒரு பாலம் மட்டும்தான் தண்ணியை கடத்துது, ஆளுங்களை கடத்தாது. இல்லையா?
இங்க வரலாம்.
ஆளுங்களை நடந்து போய்க்கலாம், தண்ணியும் போய்க்கிறோம்.
இந்த மாதிரி தீபாவளி, பொங்கல் இந்த மாதிரி டயத்துல வந்து என்ஜாய் பண்ணலாம். இளைஞர்கள் என்ஜாய் பண்ணலாம். முதியோர் வந்தால் கொஞ்சம் தவிர்த்துக்கலாம், ரொம்ப நல்லது.
முதியவர்கள் கொஞ்சம் விலகிங்க.
இளைஞர்களுக்கு வழி விடுங்க.
இந்த மண்ணின் மைந்தர்கள் மேலே இருக்காங்க.
Tamil Selvan Arjun. Hi hi hi.
Hi hi.
இல்லை, ஃபுல் வீடியோ அங்கே தண்ணி
அவங்களுக்கு பின்னாடி தெரியுது உழவு மரம். பஞ்சுமத்தை இங்கே இருந்தா பெங்களூருக்குலாம் போகுது.
1966ல கட்டினது.
66னா எவ்வளோ வருஷம் ஆச்சு?
சொல்லு, உனக்கு தெரிஞ்ச சொல்லிடு அப்படி.
இந்த தொட்டி பாலம் கிட்டத்தட்ட கட்டி 1996 வரும். 1996ல கட்டினது. இது யாருக்குமே தெரியாது. ரீசெண்டாக ஒரு 10 இயர்ஸ் தான் ஃபேமஸாக இருக்கு.
30 வருஷம் ஆச்சு. அப்ப இது கட்டி 30 வருஷம் ஆயிடுச்சு.
டூரிஸ்ட் இந்த மாதிரி வந்து அது ஃபேமஸ் ஆக்குனது. அதுக்கு முன்னாடி இது இருக்கிறது யாருக்குமே தெரியாது. உள்ளூர்ல இருக்கவங்களுக்கு கூட தெரியாது.
தெரியல.
2026, மொத்தம் 28 30 வருஷம் கணக்காயிடுச்சு.
ம்.
34 வருஷம் ஆச்சு.
அது வாங்கி சுத்தி ஃபுல்லா இருக்கா மேல வரைக்கும்.
சோசியல் மீடியா அது இதுன்னு வந்து இப்போ ஃபேமஸ் ஆனது இது.
அங்க வாழ தண்ணி எடுறா கரெக்டா.
அது ஒய் ஃபால்ஸ் அதான்டா கேரளாவில்.
அங்க போகணும் மேல.
அது என்னது, செல்லார் கோயில் வியூ பாயிண்ட் தானே அது.
வியூ பாயிண்ட் இங்கே தானே போனோம்.
அங்கே அது
வேணா அந்த அந்த ஃபால்ஸை பற்றி சொல்லு அப்படியே.
அது வந்து செல்லார் கோயில் வியூ பாயிண்ட். நம்ம இங்கே லோக்கலில் இருக்கவங்க எல்லாம் ஒய் ஃபால்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒய் ஃபால்ஸ் கவட்டையாறுன்னு மாற்றி மாற்றி சொல்லுவாங்க.
ம்
ஆனால் கேரளாலேருந்து பார்த்தீங்கன்னா அது செல்லார் கோயில் வியூ பாயிண்ட்னு சொல்லுவாங்க. அங்கே ஒரு ரெசார்ட் இருக்குது, அங்கே ஸ்டே பண்ணி அங்கேருந்து நம்ம வியூ எல்லாத்தையும் பார்த்துக்கலாம்.
சரி.
வாடகை கட்டுற மாதிரி.
சுந்தர அப்படியே ரிசீவ் பண்ணிட்டு வா. இந்த தண்ணி எங்க இருந்து வருது அப்படின்னு டீட்டெயில் சொல்லட்டும்.
ஆ சொல்.
சற்று வருது.
நம்ம வீடியோவில் பேசுகிற பழக்கம் இல்லை.
நம்ம வாயில பேசணும்.
அவர் அப்ப இருந்து எனக்கு
அங்க இருந்து எங்க வந்து இங்க
ஆ பண்ணியா தம்பி, பண்ணியா. அவன் இப்போ இன்னைக்கு நேத்தா பண்ணுறேன். 36 45 வருஷமாக இதான் பண்ணிட்டு இருக்கேன்.
ஐயோ ஏற்றாது. இதெல்லாம் ஒரு ஹைட்டா?
அப்படியே அப்படியே மேல இல்லைங்க. கீழே மட்டும் பாக்குறா மட்டும்
இது கீழே ஒரு ஃபால்ஸ் ஓடுதுடா.
எங்க அடியிலையா?
இந்த அந்த கிராஸ்ல ஒன்று ஓடுது பாரு.
ஏ மாப்பிள மலாடா ஓடுதா? அப்படியே வீட்டுக்கு போயிடலாம். அப்படியே வண்டி எடுத்துட்டு வந்து.
அப்படித்தான் இதே ஸ்டார்ட் ஆகுது எண்டு.
பெருமாள் கோயில் அந்த
எங்க?
இதானா?
அந்த மதம் மலை டாப்பு, அந்த மலை டாப்பு தான் பெருமாள் கோயில்.
இதானா?
பாதை பாதை எங்கிட்டு இருக்கு?
பாதை வந்து அந்த ரோட்ல போகணும்.
அங்கிட்டு அந்த குழுவழி வந்துடும்.
இதுலயே பண்ண லோயர் கம்பளாப்பா.
இல்லை நேராக போனால் லோயர் கேம் தான்.
அடே கொஞ்சம் தூரம் தான்டா, அங்கிட்டு இருந்தாங்க. சுடுகாடு வந்துருந்தா. சுடுகாடு நேரம் போய் சுடுகாடு.
சுடுகாட்டுக்கு மேலே கூடி போகும் அது.
அதுதான்
ஏங்க சுடுகாட்டில் முட்டி நிற்கும் அந்த டேமில், சைட் டேமில்.
அந்த பாலம் இருக்குல்ல.
இது எழுத்தாணி மூலிகை. இது எதுக்கு பயன்படுதுன்னு தெரியல.
எழுத்து அப்போ எழுதுங்க.
ஸ்பாட்டுக்கு வந்து போடுறாங்க. எழுத்தாணி மூலிகை.
சரி அங்கே ஒரு ஜீவன் வெயிட் பண்ணுறேன் கண்ணை.
இது இந்த மூலிகை பேர் என்னமோ சொன்னேன், இது பயன்படுதுன்னு சொன்னேன், மறந்துட்டேன்.
வாங்க போவோம். போயிட்டு நம்ம நேரம் ரொம்ப கம்மியான நேரத்தினால போகலாம்டா.
எதுவும் ஃபுட்டு கிட்ட எதுவும் வாங்கல.
வாடா வீட்டுக்கு கிளம்பு சொல்லிட்டேன்.
ஏன் சுந்தர் இன்னொரு மூலிகையை பார்த்துக்கடா.
அல்லடா, அவங்களுக்கு எதுவும் கிஃப்ட் வாங்கல.
அதுக்கு வேணும் ஒன்றும் பண்ண முடியாது.
கூடலூர் தொட்டிப்பாலம். இந்த அங்கே குளிக்கிறாங்க பாருங்க. இதில் ஆழமே இல்லை. என்னடா தண்ணி குறைஞ்சி.
ம் அதுதான் ப்ரோ.
இது அடுத்த மாதம் தான் வருமா ப்ரோ? அடுத்த 3 மாதம் தான் வருமா?
பொட்டாசி ஐப்பசி கார்த்திகை.
ஃபோன் கொடு.
ஃபோன் ஏன்ட்ட இல்லைப்பா.
உங்கள் யார் ஃபோனாக ஃபோட்டோ எடுக்க கொடுங்கடா.
அந்த அருவிக்கு யாரும் போக மாட்டாங்க. அப்படின்னு பார்க்க.
சரி, நீங்கள் போகும்போது அது கீழே போகுது ப்ரோ. அது கீழே போகுது. அந்த அருவி இங்க போகுது, கீழே போகுது, ஆத்துல போகுதா? வீடியோ போட்டாங்க, ஆனா எப்போ வரும்னு போடல. இங்கிட்டு வாங்க.
ஏ அதை தாண்டி போடா, அங்கே போய் ஈஸியாக இருக்கும்.
இங்க போலாம்னே, ஏறி வர மாதிரி தான் இருக்கு. இங்கிட்டு வாங்க. ஏன் அது நீங்களே
நம்ம முணம் பண்ணும் போதெல்லாம்
போடா ஏய் தம்புடா.
அமைதியா இருந்தா.
அமைதியா இருந்துட்டு பிள்ளைங்க பால் குடிக்குமான்னு இருந்துட்டு
இப்போ என்னடா உனக்கு? அப்பா அப்போ சேட்டை பண்ணுறவனே நான் தான், நானும் நீ தான்.
இப்ப எல்லா வேலையும் பண்றான்.
இப்போ அப்பா அமைதியாக இருந்தேன்.
இல்ல கீழே வேற தண்ணி போகுது
சூப்பராகடா.
பார்த்துக்க.
அந்த லாஸ்ட்ல இறங்கலாம். இந்த இருக்காங்க.
ஃப்ரெண்டு இல்லையா, பேக் அடிச்சுக்கிறியா, ரியர் வியூ பண்ணிக்கிறியா, பார்த்துக்க. பத்தியா என்ன மாதிரியான ஒரு கிளைமேட்டு, என்ன மாதிரியான ஒரு என்ன சொல்கிறது.
என்ன நண்பா சொல்ல,
இது வேற ஒன்றும் இல்லைங்க, 18ஆம் கால்வாய் திட்டம்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க தமிழ்நாட்டில். 18ஆம் கால்வாய் திட்டம்ன்றது வேற ஒன்றும் இல்லை, லோயர் கேம்பில் இருக்கக்கூடிய பெரியாத்து தண்ணியை வந்து எடுத்துகிட்டு போய் வைகாத்து தண்ணியில் கலக்கிறது தான் இந்த மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கக்கூடிய அந்த சைடில் இருக்கக்கூடிய எல்லா கிராமங்களையும் இணைச்சி விவசாய முன்னேற்றத்துக்காக ஏரிகளை நிரப்பி விவசாயத்துக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு திட்டம் தான் 18ஆம் கால்வாய் திட்டம்.
லோயர் கேம்ப்லேருந்து ஏரிகளை நிரப்புறது தான்
அதனுடைய ஒரு பகுதி தான் இந்த கால்வாய்களை இணைக்கிற வழியில் வரும்போது லோயர் கேம்ப்லேருந்து கூடலூரில் போகிற வழியில் ஒரு பாலத்தை வந்து நம்ம போட்டிருக்கிறோம்.
ஆரம்ப பகுதியில் இருக்கோம் நம்ம.
அந்த பாலம் வந்து வேறு ஒன்றும் இல்லை, ஒரு தொட்டி மாதிரி கட்டி அந்த பாலத்தை வந்து தண்ணியை கடத்துகிறோம் அதில். அதுக்கு பேர் தான் தொட்டி பாலம்னு சொல்லிட்டு இங்கே பயன்படுத்தப்படுகிறது.
ஆமாம், கூடலூர்லேருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. எல்லாம் வந்து பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள்.
ஆமாம், கூடலூர்லேருந்து 3 கிலோமீட்டர்.
கூடலூர்லேருந்து 3 கிலோமீட்டரு, லோயர் கேம்ப்லேருந்து 2 கிலோமீட்ரு. வாங்க என்ஜாய் பண்ணுங்கள்.
ஓகே, நன்றி நேயர்களே, நன்றி.
நன்றி. உங்க.